ஸ்ரீ குருப்யோ நமஹ. கம் கணபதையே நமஹ. அன்பார்ந்த MAYURI TV மற்றும் MAYILOSAI யூடியூப் சேனல் நேயர்களே, வரக்கூடிய 22.3.2020 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் 7 மணியிலிருந்து இரவு 9 மணி முதல் நம்மளுடைய இந்திய பாரத தேசத்தில் உள்ள மக்கள் அனைவரும் அவர்களுக்கு அவர்களாகவே ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்துக் கொள்ளுங்கள் என்று மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த ஸ்பெசிஃபிக்காக மக்கள் கொரோனாவை எதிர்த்து நடக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய யுத்தத்தில் உலக நாடுகளே இதுக்கு உண்டான இரண்டாம் உலக யுத்தத்தை விட மிகப்பெரிய யுத்தமாக கொரோனா யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மக்களுக்கு மக்களால் நீங்களாகவே ஊரடங்கு உத்தரவை காலை 22ஆம் தேதி காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை யாரும் வெளியே வர வேண்டாம், வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், பொது இடத்துல கூட வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், வீட்டில் அவங்க அவங்க இருங்க அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த விஷயத்தின் காரணமாக இது ஜோதிட ரீதியாக ஆய்வுகள் இந்த தேதியை குறிப்பிட்டு எந்த மாதிரியான விளக்கத்தை தர உள்ளது, அந்த 22.3.2020 அன்று ஞாயிற்றுக்கிழமை கிரகநிலைகள் எந்த மாதிரியாக இருக்கு, அப்போ நம்மளுடைய திரு பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடிஜி அவர்கள் சொன்னதுக்கும் அன்றைய கிரகநிலைக்கும் எந்த மாதிரியான தொடர்புகள் உள்ளது அப்படிங்கிறத பிரபல TIRUNELVELI ஜோதிடர் எஸ் சங்கரசுப்ரமணியன் ஐயா அவர்கள் நம்மளுடைய இருக்கிறார். அவர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
ஐயாவா
சொல்லுங்க ஐயா, அந்த குறிப்பிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை 22.3.2020 நம்மளுடைய மேதகு பாரத பிரதமர் அவர்கள் வெளியில காலையில் 7 மணி முதல் இரவு 9 மணி வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஜோதிட ரீதியாக என்ன கிரகநிலை அன்னைக்கு எப்படி இருக்கு, என்ன காரணம்?
கண்டிப்பாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முந்தைய ஒரு பழமொழியை நம்ம வந்து ஞாபகப்படுத்திப்போம். ஒரு பழமொழி உண்டு. அதான்னு கேட்டீங்கன்னா, மூத்தோர் சொல்லும் முதிர்ந்த நெல்லிக்காயும் முன்னால் கசக்கும் பின்னால் இனிக்கும். நெல்லிக்காய் வந்து முதல்ல சாப்பிடும்போது வந்து கசப்பாக தான் தெரியும். அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கும் போதோ நாவில் வந்து எச்சில் ஊற ஊற தான் அது இனிக்கும். உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது மாதிரி. அதை மாதிரி தான் ஒரு பொதுவாக எந்த ஒரு பெரிய மனிதனுடைய ஒரு மகான்களுடைய வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து அது மக்களுக்கு எல்லாருக்குமே கசப்பாக தெரியும். ஆனால் அதில் வந்து பல நன்மைகள் இருக்கும்.
இருக்கும்
அதுதான் மூத்தோர் சொல்லும் முதிர்ந்த நெல்லிக்காயும் முன்னால் கசக்கும் பின்னால் இனிக்கும். இப்போது நமது பாரத பிரதமர் அந்த வரக்கூடிய 22/3/2020 அன்னைக்கு நீங்களே சுய பரிசோதனை மாதிரி ஊரடங்கு உத்தரவு மாதிரி ஏற்படுத்தி கொள்ளுங்கன்னு சொல்ல மாதிரியும், வெளியில் ரொம்ப வர வேண்டாம், அவசியத்துக்கு மட்டும் வந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜோதிட ரீதியாக நம்மளுடைய கருத்தில் ஒரு ஆய்வு பண்ணுறோம்.
ஆய்வு.
நம்ம ஏற்கனவே கடந்த 30 வருஷம் பல ஜோதிட ஆய்வுகள் எல்லாம் நல்லது கெட்டதுக்கு எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதை எடுத்து பார்க்கும்போது அந்த 22/3/2020 பார்த்தீங்கன்னா எண்கணிதப்படி ராகு இல்லையா,
ஆமாம், 22 2 2 4, 4ஆம் நம்பர் ராகுனுடைய எண்ணம்.
ராகுனுடைய ஆதிக்கம். இந்த வருஷம் பார்த்தாலும் 2 2 4 ராகுனுடைய வருஷம்.
கண்டிப்பாக
அப்போ கிரகங்களை வந்து சர்ப்ப கிரகம் சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் என்னன்னு கேட்டால் திருவாதிரை சுவாதி சதயம். அந்த சதயம் வந்து கொடூரமான ஒரு நட்சத்திர தினம். அப்போ அந்த வருஷா வருஷம் சதயம் வரும், மாதம் மாதம் வரும், அப்போல்லாம் அப்படி இருக்கா அப்படி கேட்கலாம் நிறைய பேர். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடம் அதாவது 300 வருஷம் 360 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற மாதிரி கிரகங்களை வந்து தனுர் ராசியில் வந்து குரு சனி கேது சேர்க்கை, அப்புறம் மகர ராசியில் கிரகம், அப்புறம் கும்பம் மீனம் மிதுனத்தோட கிரகங்கள் முடிஞ்சிடுறது. அப்போது இந்த வருஷம் வந்து கிரகங்கள் எல்லாமே அசுபகால சர்ப்ப யோகத்தில் இருக்குது. 300 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அசுபகால சர்ப்ப யோகத்தில் இருந்து, அதனால தான் அந்த விஷக்கிருமிகள் வந்து இன்றைக்கி அழிக்க முடியாத அளவுக்கு மனித குலத்துக்கே உலக இனத்துக்கே சவால் விட்டு கொண்டு இருக்கிறது. அப்போ அன்றைய தினம் நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம், இதுவும் ராகுனுடைய நட்சத்திரம் இல்லையா. அதுக்கப்புறமா அந்த திதி வந்து சதுர்தசி திதி. பொதுவாக சதுர்தசி திதியில் ஒரு காரியம் பண்ணால் ஒரு மாதத்தில் அழிவு தரும்னு சொல்லுவாங்க. கரணம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இரவு வந்து மறுநாள் சகுனி கரணம் வருது, வனிசை கரணமும் அதற்கு பின்னால் சகுனி கரணம் வருது. அப்போ அந்த கரணம் வந்து சகுனி கரணம். கரணம் இந்த ஜோதிடத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கரணம் தப்பினால் மரணம் என்பார்கள். ஒரு நல்ல காரியம் செல்லும் போது நல்ல நல்ல கரணத்தில் செஞ்சால் அது நல்லது நடக்கும், தீய கரணத்தில் செஞ்சால் தீய இது விலகு. அதான் கரணம் தப்பினால், குட்டி கரணம் இல்லை, ஜோதிடத்தில் உள்ள பஞ்சாங்கத்தில் வரக்கூடிய கரணம், கரணம் தப்பினால் மரணம். ஒரு நல்ல காரியமோ ஒரு இது செய்யும் போது அந்த கரணத்தை, அதான் பஞ்சாங்கம்ங்கிற திதி நட்சத்திரம் யோகம் கரணம் லக்கணம் வாரம் அஞ்சும் சேர்ந்தா பஞ்சாங்கம்.
வாரம்
அது இந்த பஞ்ச அங்கமே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுமாராக இருக்குது. இதே தெரிஞ்சுதான் நம்ம வரக்கூடிய இது இது இதோட முடியாது, இது இன்னும் நீடிக்கும் இந்த நிலைமை. எப்படின்னு கேட்டீங்கன்னா TIRUNELVELI பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வைகாசி மாதத்துக்கும் ஆடி மாதத்துக்கும் முகூர்த்தமே கொடுக்கல. யாரும் ஒன்று கூட முகூர்த்தம் கல்யாணம் வச்சா ஒன்று கூடிடுவாங்கன்னு தெரிஞ்சுதான் முகூர்த்தமே. இதெல்லாம் கொரோனா வரத்துக்கு முந்தைய பஞ்சாங்கத்தில் போட்டாச்சு. 2 மாதத்துக்கு TIRUNELVELI பஞ்சாங்கத்தில் முகூர்த்தம் கொடுக்கல, கல்யாணம் நடத்தக்கூடாது, சுபகாரியங்கள் பெருசாக பெரிய விதமான சுபகாரியங்கள் நடத்தக்கூடாது. எதுக்காக?
கல்யாணம் நடத்தினா கூட்டம் கூடும்.
கூட்டம் கூடும், அதனால் மனிதனுக்கு நோய்கள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும், மனநிலை பாதிப்பு வரும். மனிதனுக்கு வந்து ஒரு நோய் வந்தாச்சுலே மனநிலை பாதிச்சிடும் இல்லையா? லேசாக தலைவலி வந்தாலே வீட்டில் நம்ம எல்லாத்தையும் சண்டை போட்ட ஆரம்பிச்சு என்ன செய்யறோம் நமக்கே தெரியாது. அப்போ அதை மாதிரி அந்த கிரகங்களுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா அந்த 22/3/2020 ராகுனுடைய அம்சம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் அதே மாதிரி சர்ப்ப கிரகத்தினுடைய நட்சத்திரம், கரணமும் சகுனி கரணம், விஷகரணங்கள்னா விஷகரணங்கள்னு பேர்.
கண்டிப்பாக.
அந்த நாள் முழுவதுமே கொஞ்சம் சுமாராக மோசமான நாளாக தான் இருக்குது.
செவ்வாய் வேறு பயிற்சியாக இருக்கு இல்லையா?
செவ்வாய் வேற அன்னைக்கு தான் பெயர்ச்சி ஆறுது, தனுசு ராசி மகரத்துக்கு வருது. செவ்வாயுடைய ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய வேகங்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதோட முக்கியமான இந்த 9 கிரகத்துக்கும் மையப்புள்ளி வைக்கிறது, கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணுறது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் தான் வச்சு பார்ப்போம். ராகு கேது தான் மையப்புள்ளி இந்த 9 கிரகங்களுடைய அசைவுக்கு கால்குலேஷன் பண்ணுறதுக்கு. அப்போ ராகு வந்து மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்திலையும், கேது வந்து தனுராசியில் மூல நட்சத்திரத்திலையும் ஒரு நேர் எதிர்கோட்டு நிலையில் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு கிரக மையப்புள்ளிகள் வந்து கொஞ்சம் கிரக நிலைகள் வந்து மனிதர்களுக்கும் பூலோகத்துக்கும் விஷத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தன்மை அதிகமாக இருக்குது.
விஷத்தன்மையாக இருக்கு.
நம்மளுடைய நன்மைக்கு தான் அந்த வார்த்தைகள். அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கடைபிடிக்கணும். உலக அளவில் கண்டிப்பாக கடைபிடிக்கணும்.
இவ்வளோலாம் கண்டிப்பாக
அது நமக்கு தான், எல்லா மனித இனத்துக்கு எல்லா குணத்துக்கும் இல்லை நோயை வந்து தாக்கம் யாருக்குனாலும் மனிதர்களுக்கு வரும், விலங்குகளுக்கு வரும், தாவரங்களுக்கு வரும், எல்லாருக்குமே நோய் வரும். நோய் வராது. அது எது நோய்கள் எது மூலம் வருது? கிரகங்களுடைய ஒளி வேகத்தால் நமக்கு வருது இல்லையா? அப்போ அந்த தினத்தில் நம்ம என்ன செய்யலாம்? வெளியே போகாமல் என்ன செய்யலாம்? வீட்டிலே இருக்க ரொம்ப என்ன மாதிரி வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம்? வீட்டு குடும்ப உறுப்பினர்களோடு கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். ஏதாவது ஒரு இறைவனுடைய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறது, பஜனை பண்ணுறது, இதிகாச புராண இலக்கியங்களை காதைகளை படிக்கிறது, திருக்குறள் படிக்கிறது, தேவாரம் படிக்கிறது
குடும்ப உறுப்பினர்கள் அவங்க வீட்டுக்குள்ளேயே 2 பேர் 3 பேர் அவங்க அந்த மாதிரி இறை வழிபாடோடு இருக்கிறது நல்லது இல்லையா?
இருக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
நல்லது. ரொம்ப அருமையான விளக்கம் சொன்னீங்க.
ஆமாம்,
அன்பார்ந்த நேயர்களே, வரக்கூடிய 22.3.2020 அன்று இருக்கக்கூடிய ஜோதிட ரீதியான ராகுனுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம், கரணமான சகுனிகரணம், செவ்வாயினுடைய பெயர்ச்சி, இப்படி கிரகநிலைகள் ரீதியாக ஆய்வு செய்யும் பொழுதும் அன்றைய தினம் விஷத்தன்மை நிறைந்த நாளாக இருப்பதாக ஒரு ஜோதிட ஆய்வில் நம்மளுடைய ஐயா தெரிவிச்சதுனால பாரத பிரதமருடைய வாக்கை தெய்வ வாக்காக கருதி அன்றைய தினம் ஊர் மக்கள், நாட்டு மக்கள் அனைவரும் இணைந்து தங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தி எங்கேயாவது போகணும்னாலும் போக வேண்டாம்னு அறிவுரையை சொல்லி அதை தெய்வ வாக்காக கருதி இந்த கொரோனாவின் வைரஸினுடைய எதிர்ப்பு தினமாக அதை அடக்கி விரட்டுவதற்குண்டான நாளாக அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் சார்பாக, இந்திய மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக பருத்தி ஆடை அணிக்கணும்.
நன்றி, வணக்கம்.